உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த நடைமுறை வாழ்க்கையிலும் மாந்திரீகம் அப்படிங்கிறது சாத்தியம் தானா?
சூரிய சந்திரன்கள் இருக்கும் வரை மாந்திரீகங்கள் இருக்கும். நல்லதுன்னு ஒன்று இருக்கும்போது கெட்டதுன்னு ஒன்று இருக்கும், அதை மாற்ற முடியாது.
ம்.
மலேசியாவில் ஒரு ஃபேமிலி வந்து பிதிர் பரிகாரம் பண்ணுறதுக்கு அங்கே வர்றாங்க. உடன் பிறந்த சகோதரியை இருக்க விடாத அளவுக்கு அவங்க ஊரில் இருந்து ஒரு பெண் பண்ணியிருக்காங்க. அவள் வந்து ஜின்னை வச்சு வேலை பார்க்குறவ.
ஆ. நிறைய ஆவிகளை தான் வந்து ஏவி விடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரியான ஆவிகளை வந்து ஏவி விடுவாங்க, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க?
காலம் மரணம் அடைஞ்சதை சில பேர் ஆவானம் பண்ணுவாங்க. குழந்தையாக இறந்தது, குழந்தையாக உள்ள இறந்த குழந்தைகள், இதெல்லாம் கிடத்து இந்த மாதிரி செய்வாங்க.
ம்.
இயற்கை தாந்திரிகம்னு ஒரு ஒரு முறைகள் உண்டு. பச்சளை மூலிகைகளை வச்சு பண்ணக்கூடிய, அதை வச்சு கெட்டது பண்ண முடியாது. ஒரு தவறான நிலையில் போயிட்டுருக்கோன்னா நல்ல முறையில் திருத்தலாம்.
ம்.
இது பச்சளை.
அதுல இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் வீட்டுல இருந்துச்சுன்னா எந்த செய்வினையும் தாக்காது அப்படின்னு ஏதாவது ஒரு பொருள் சொல்ல முடியுமா?
காலையில் எந்திரிச்சோன்னா சிவசிவான்னு சொல்லணும். அப்புறம் சூரிய நமஸ்காரம், இறந்த பிதர்களுக்கு நினச்சி வழிபாடு பண்ணி உணவு பறவைகளுக்கு போடணும்.
ம். அந்த குடும்பத்துல செய்வினை இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் அறிகுறிகள் இருக்கும்?
இந்த மாதிரி செய்வனா வந்தாச்சுன்னா மனுஷன் பக்கத்தில் இருக்க முடியாது, அந்த அளவு நாற்றம்.
ம்.
வீட்டில் இவ விளக்கு பொருத்த முடியாது, வாச தெளிக்க மாட்டா.
ம்.
கருகருத்த நேரத்தில் தலையை விரித்து போட்டு வாசலில் படியில் உட்காந்துருப்பான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். தொடர்ந்து குலதெய்வத்தை பத்தின நிறைய விஷயங்கள் நமக்காக கொடுத்துருக்கவ தான் முனைவர் தென்காசி ஈஸ்வரன் ஐயா அவர்கள். இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட தான் இப்ப நம்ம பேச போறோம். முதல்ல அவரை வரவேற்றலாம். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா இந்த எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இன்னுமே தீராத குழப்பங்களா இருக்கிறது வந்து இந்த செய்வினை, பில்லி, சூனியம், ஸோ இந்த விஷயங்கள், அதாவது மாந்திரிகம், இது வந்து இன்னமும் நடைமுறையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பயங்கரமா நம்ம அட்வான்ஸ் ஆயிட்டோம். ஸோ அந்த காலத்துலயும் நம்ம மாந்திரிகங்கள் மூலியமா நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். இந்த நடைமுறை வாழ்க்கையிலும் மாந்திரிகம் அப்படிங்கிறது சாத்தியம் தானா?
சூரிய சந்திரன்கள் இருக்கும் வரை மாந்திரீகங்கள் இருக்கும். நல்லதுன்னு ஒன்று இருக்கும்போது கெட்டதுன்னு ஒன்று இருக்கும், அதை மாற்ற முடியாது.
ம்.
மலேசியாவில் ஒரு ஃபேமிலி வந்து இந்த பரிகாரம் பண்ணுறதுக்காக, பிதிர் பரிகாரம் பண்ணுறதுக்காக அங்கே வர்றாங்க. அந்த ஹோமத்தில் அவங்களோட உடன் பிறந்த சகோதரியை இருக்க விடாத அளவுக்கு அவங்க ஊர்லேருந்து ஒரு பெண் பண்ணியிருக்கான்.
ம்.
அவள் வந்து ஜின்னை வச்சு வேலை பார்க்குறவ.
ஓகே.
அவள் கூடவே பல விதமான ஜின்னுகள் இருக்குது.
ம்.
அதை வச்சு இந்த பெண்ணை, இந்த பெண் வந்து நல்ல சிவத்த பெண்ணு, அவள் கொஞ்சம் ஆள் அவ்வளவு லட்சணம் இல்லாத பெண்.
ம்.
அப்போ நீ இவ்வளவு அழகாக இருக்கே, எப்படி இருக்கேன்னு கேட்டு அன்னையிலேருந்து இவன் முகத்தில் தழும்பு, கருப்பு கருப்பாக தோண்டி தழும்பாகி ஆளும் உடம்பு மோசமாயிடுச்சு.
ம். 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 ம்.
அதே சமயத்தில் இங்கே வந்து அந்த ஹோமத்தில் உட்கார விடாத அளவுக்கு அவளை பாடாப்படுத்தி அந்த இடத்த விட்டு எரி மேலெலாம் எரி எரிய வச்சு வெளியே கிளப்பிட்டான்.
ம். ஓகே.
அந்த பொண்ணு அந்த ஹோமத்தில் உட்காந்துருந்தால் இந்த இது கழிஞ்சிருக்கும், உட்கார விடலை.
ம்.
கடைசி இப்போ ரீசெண்டாக கூட என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க, மேலாம் அரிக்குது.
ம்.
நாங்களும் என்னமோ பண்ணி பார்த்தோம், பண்ணி அதை ரிமூவ் பண்ண பூஜைலாம் பண்ணி அதை குணப்படுத்தினோம். பலபடி இதை அவள் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அன்னைக்கே மறுபடியும் அவளுக்கு பண்ணுறாள்.
ஓகே.
அவங்கள வர சொல்லியிருக்கோம். இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் உண்மைதான். ஒரு சாதாரண பெண் ஈகோ,
ம். ம்.
அதாவது பொதுவாக தமிழன் எங்கே போனாலும் அவனுக்கு கொஞ்சம் மண்டை விவரம் கூட.
ம்.
சில விஷயங்களில் கொஞ்சம் வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பொறாமத்தனம் மேலே மலேசியா, அதுவும் தவிர இந்தியாவை விட மலேசியாவில் வந்து இந்த தொழில் ரொம்ப ஜாஸ்தி
ஆ. ஓகே. இந்த மாந்திரீகம் ரீதியான விஷயங்கள்.
மாதிரி.
ம்.
ஆனால் அந்த தொழில் செய்தவங்க யாரும் நல்லா இருந்தால் சத்திரம் இல்லை.
ம்.
கடைசி காலத்தில் உடம்பு அழுகி தான் இருந்த இடம் தெரியாமல் எங்கேயாவது காட்டுக்குள்ளே கொண்டு அவங்கள கொண்டு போயிடும் அந்த பிசாசுகள்.
ம். ஆ.
கடைசி அவங்க மேலாம் அழுகி ஊன் உருகி தான் இருப்பாங்க.
ம்.
அவங்க ஊன் உருகி கடைசி வரைக்கும் அவங்களுக்கு உணர்வுகள்லாம் இருக்கும். அந்த சித்திரவதையை அனுபவிக்கிறத அவங்க பார்த்து தான் உயிர் பிரியும்.
ம்.
அந்த அளவுக்கு சொல்லணாத ஒரு துயரத்தை அனுபவித்து வாழ்க்கையில் இனிமேல் ஆயுளுக்கும் இந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ணக்கூடாதுன்னு ஒரு நிலைமைகள் வந்தால் அவங்களுக்கு இறப்பு வரும்.
ம். ஓகே. ஸோ இப்போ வந்து மாந்திரீகம் ரீதியா அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு செய்வினை வைக்கும் அப்படின்னா நிறைய ஆவிகளை தான் வந்து ஏவி விடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மாதிரியான ஆவிகளை வந்து ஏவி விடுவாங்க, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க?
அதாவது அகாலம் மரணம் அடைஞ்சதை சில பேர் ஆவானம் பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் குழந்தைகளை வச்சு ஆவானம் பண்ணி குழந்தையாக இறந்தது, குழந்தையாக உள்ள பிறந்த குழந்தைகள் இதெல்லாம் கிடத்து இந்த மாதிரி செய்வாங்க.
ம். ம். ம்.
அது சில விஷயங்களை சட்ட ரீதியாக சொல்ல முடியாது.
ம்.
எதை செஞ்சாலும் சரி அது தவறு தான்.
ம்.
இயற்கை தாந்திரிகம்னு ஒரு ஒரு முறைகள் உண்டு.
ம்.
இது பச்சளை மூலிகைகளை வச்சு பண்ணக்கூடிய, அதை வச்சு கெட்டது பண்ண முடியாது, நல்லது மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்.
வச்சதை எடுக்கலாம்,
ம்.
ஒருத்தர்கள் மனசை மாற்றலாம்.
ம்.
மனசை மாற்றுறதுன்னா பணத்தை கொண்டு போய் வைக்கலாம் செய்ய முடியாது. ஒரு தவறான நிலையில் போயிட்டுருக்கோன்னா நல்ல முறையில் திருத்தலாம்.
ம்.
இது பச்சளை மார்க்கம்.
ம்.
இதுவும் இதுக்கு பேர் தாந்திரிகம்.
ம்.
தாந்திரிக பூஜைங்கிறது ரொம்ப ஆன்மீகத்தோடு கலந்து இதில் நல்லது மட்டும்தான் செய்ய முடியும், கெட்ட விஷயங்கள் தெரியும்.
ஓகே.
ஆதிசைவர்கள், குருக்கள், தேசிகர் இவங்க வந்து தாந்திரிக பூஜையில்.
ம்.
கேரளாவில் நம்பூதிரி பற்றெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அது வந்து தாந்திரிகம்னா அது வேறு விதமான ஒரு தாந்திரிகம்.
ம். ஓகே.
அவன்கிட்ட முத்திரை தானே தவிர இந்த பூஜை புனஸ்காரங்கள் அவன்கிட்ட கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் எந்த ஏரியாவுக்கு போனால் சரிதான், இறைவனுடைய முழு தீஷணையும் இருக்கிறது நம்ம பகுதியில் தான்.
ஓகே.
அதான் தென்னாடுடைய சிவனே. இப்போ காசியில் போய் நான் குளிப்பாட்டத்தை சாமி அப்படி தலைகளை தூக்கிட்டு போகிறேன், அப்படி கொண்டு வரேன், இப்படி கொண்டு வராங்க, அங்கே ஒன்றும் அந்த தீசனியம்லாம் ஒன்றும் இருக்காது.
ம். ம்.
ஆனால் வெள்ளைக்காரன் வந்து பீகாரில் உள்ள கோயில் இருக்கு இல்லையா, பீகாரில் ஒரு கோயில் பெரிய ஆழித்தேர் ஓடும்ல, ஜெகநாதர் கோவில்.
ம். ஆ. ஆமா. பூரி ஜெகநாதர் கோயில்.
அந்த பூரி ஜெகநாதர், அந்த பூரி ஜெகநாதர் கோவில் பூரா திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருந்திருக்கு.
ம்.
அவனுடைய தொழில் விஷயமாக, அதாவது அவனுடைய கணக்கு வர செலவு விஷயமா பூரி ஜெகநாதர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்குது. தமிழ்நாடு திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருந்திருக்கு.
ம்.
அப்போ இங்கே ரொம்ப பேர் அந்த கோயிலுக்கு சொத்தெழுதி வச்சுருக்கான்
ம். இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு.
தமிழ்நாட்டில் இருந்து. நார்வேல இருக்குது, தென்காசியில் இருக்குது, எல்லாம் ஜெகநாதன்னு பேரை வச்சு அந்த சொத்தை பூரா எடுத்துட்டான்.
ம். ம்.
தமிழ் அவ்வளவு திறமையான நாடு.
ம். ப- அதே மாதிரி அந்த மாந்திரிகம் செய்வினைகளால அதிகமா பாதிக்கப்படுற ஒரு குடும்பத்திற்கு ஆஹ் நிறைய பரிகாரங்கள் அதை எடுக்கிறதுக்கு போனா பயங்கரமா செலவாகும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும், அதுல இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் வீட்டுல இருந்துச்சுன்னா எந்த செய்வினையும் தாக்காது அப்படின்னு ஏதாவது ஒரு பொருள் சொல்ல முடியுமா?
நிறையா இருக்குது. ஆனால் இந்த காலத்தில் யாரும் செய்ய மாட்டாங்கல்ல.
ம்.
காலையில் எந்திரிச்சோன்னா சிவசிவான்னு சொல்லணும்.
ம்.
அப்புறம் சூரிய நமஸ்காரம், இறந்த பிதர்களுக்கு நினச்சி வழிபாடு பண்ணி உணவு பறவைகளுக்கு போடணும், பசுவுக்கு ஏதாவது சாப்பாடு, இதை செஞ்சாலே வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது.
ம். ம். ம்.
சாணத்தை எடுத்து மெழுகி வீட்டில் அழகாக பச்சரிசி மாவு கோலம் போட்டு மங்களகரமாக விளக்கு பொருத்தினாலே வீட்டில் எந்த செய்வினைகளும் வராது.
ம். ம்.
இது நம்ம என்னத்தை சொல்ல,
ஓகே.
பூ வைக்கிறது கிடையாது, பொட்டு வைக்கிறது கிடையாது, குளிக்கிறது கிடையாது. காரணம் என்னென்னா நாகரீகங்கிற போர்வையில் பல விதையில் மா விளம்பர மாயைகளுக்கு மக்கள் அடிமைப்பட்டுட்டாங்க.
ம். ம்.
இன்றைக்கி பல குடும்பங்கள் சீர்குலைய காரணமே இந்த விளம்பரங்கள்.
கண்டிப்பாக.
டிவியை பார்த்து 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 வீட்டில் விளக்கு பொருத்தது கிடையாது, விளக்கு விளக்கிறது கிடையாது, விளக்கு பூ போடுறது கிடையாது.
ம்.
முன்னால் சஷ்டி கவசம் படிப்பாங்க, அபிராமி அந்தாதி படிப்பாங்க. இப்போ அந்த வழக்கமே கிடையாது.
ம்.
தேவாரம்னு என்னால் யாருக்குமே தெரியாது.
ம்.
பல இடங்களில் ஆன்மீக நிகழ்வில் வந்து விலைக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனுடைய சீர்குலைவு தான் பல குடும்பங்கள் சங்கடப்படுறது.
ஓகே. இப்ப சில பேர் வந்து தனி மனிதருக்கு செய்வினை வைக்கிறாங்க அப்படிங்கிறத விட ஒரு குடும்பமே அழிந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக செய்வினை வைக்கிறவங்க அதிகமா இருக்காங்க. அந்த குடும்பத்துல செய்வினை இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் அறிகுறிகள் இருக்கும் அந்த குடும்பத்திற்கு?
ஒரு மனிதன் வந்து அடுத்த குடும்பத்துக்கு செய்வன செய்யணும்னா அந்த குடும்ப தலைவனுடைய பேர், இந்த நட்சத்திரம், இந்த ரெண்டும் அவனுக்கு தெரிஞ்சிருச்சுனால் அதை வச்சு பட்சி, பட்சின்னு ஒரு சப்ஜெக்ட் உண்டு, பஞ்சபட்சின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஓகே. ம்.
அந்த பட்சி உறங்கும் போதோ இல்லை அது மடியும் போதோ இறக்கும் போதோ இந்த பட்சிங்கிற ஒரு சூட்சமமான ஒரு சப்ஜெக்ட் அது பட்சி சாஸ்திரம்.
ம். ஓகே. பக்ஷி சாஸ்திரம் சாஸ்திரம்.
அந்த பட்சி வந்து தூங்கும் போதோ இல்லை இறந்த நிலையில் இருக்கும்போது இவன் அந்த கேடுகளை செய்வான்.
ம். ம்.
அந்த ஒரு குடும்பத்தில் செய்யும்போது அடுத்த ஆக்கில் தொடர்ந்து அடுத்த வாரிசு அவனுடைய மனைவி அவளுக்கு இறக்கும்போது செய்வான்.
ம்.
அடுத்து குழந்தைகள், இப்படி எல்லாத்துக்கும் செய்யும்போது அந்த குடும்பம் பாதிப்படையும்.
ம். ம். ஓகே. எந்த மாதிரியான அறிகுறிகள் அந்த குடும்பத்துக்கு இருக்கும்?
முதல்ல தோலில் எங்கேயாவது ஊறல் வரும்.
ம்.
சாதாரணமாக ஊறல் வந்தால் அது ஒன்றும் நாற்றம் இருக்காது, அது உடலியல் ரீதியாக அலர்ஜி.
ம். ம்.
இந்த மாதிரி செய்வனா வந்தாச்சுன்னா மனுஷன் பக்கத்தில் இருக்க முடியாது, அந்த அளவு நாற்றம்.
ம்.
வீட்டில் இவ விளக்கு பொருத்த முடியாது, வாச தெளிக்க மாட்டாள்.
ம்.
கருகருத்த நேரத்தில் தலையை விரித்து போட்டு வாசலில் படியில் உட்காந்துருப்பான்.
ம்.
காலையில் எந்திரிச்சோன்னா தூங்கிடுவா, விளக்கு பொருத்தும் போதும் தூங்கிடுவாள்.
ம்.
இதுவே ஒரு செய்வன கோளாறுக்கு முன்னறிகுறி.
ம்.
குளிக்க மாட்டான், அழுக்கு சேலையே உடுத்திருப்பான்.
ம்.
புருஷன் வெளியே போயிட்டு வரும்போது ஒரு தலை சீவி மங்களகரமாக நிற்க மாட்டான்.
ம்.
இந்த மாதிரி சிம்டம்ஸ் பூரா இந்த கோளாறு உள்ளவங்கள்ட்ட வரும்.
ஓகே. ஸோ அதுல இருந்து நிவர்த்தி பண்றதுக்கு ஏதாவது விஷயங்கள் செய்யலாமாங்க?
இறை வழிபாடு தான்.
ம்.
சஷ்டி கவசம் படிக்கலாம், மகிஷாசுர மர்த்தினி ஸ்லோகங்கள் படிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மீக ரீதியில் வந்தாச்சுன்னா
ஓகே. இந்த பொதுவா அந்த மாந்திரிகர்களுக்கு வந்து அதிகமா அந்த உக்ர தெய்வங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிக அதிகமா கொடுக்குறாங்க. முக்கியமா அந்த காளி தேவிக்கு வந்து பலி கொடுக்கறது மூலியமா மாந்திரிகங்கள் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, காளி தேவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன? உண்மையாவே அவங்கள தான் வணங்கணுமா? ம்.
காளிங்கிறது எல்லா காளியும் அந்த மாதிரி செய்யாது.
ம்.
ரணகாளின்னு ஒரு காளி உண்டு.
ம்.
அவள் வந்து சொன்ன வேலையை தான் செய்வாள்.
ம்.
அது வெளியவே யாருக்கும் தெரியாது. அவளுக்கு கொடுத்து அவளை வசியப்படுத்தி
ம்.
காளி ஒன்று, வராகி,
ம்.
நரசிம்ம அவதாரம், ஆஞ்சநேயர், என் கணபதி, இவங்களுக்கு நல்லதும் கிடையாது, தீட்டும் கிடையாது.
ம்.
நல்லது கெட்டது எல்லா இடத்துலையுமே இவங்க இருப்பாங்க.
ம்.
காளிக்கெல்லாம் தீட்டுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
அதனால் அவங்களை வந்து சில விஷயங்களை வச்சு அவங்கள வருவிச்சு
ம்.
தான் இஷ்டப்படி அதை ஆட்டி வைப்பாங்க.
ம்.
ஆனால் அது அவ்வளோ லேசில் அடங்காது. அதுக்கு தகுந்த வரம் இருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நான் உன்னோட இருப்பேன், என்னை வச்சு நல்லதை மட்டும் பண்ணிக்கணும் தான் அந்த சத்தியம் பண்ணி தான் அது வரும்.
ம்.
இவன் அதை வச்சு ஒரு ஆள் செய்வனை செஞ்சு அதை ம அவங்கள மடிய வைக்கக்கூடிய அளவுக்கு, இல்லை அவங்கள்ட்ட வந்து ஏதாவது பிடுங்கக்கூடிய அளவுக்கு செஞ்சிருவான். ஆனால் செஞ்சு முடித்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இவனை காலி பண்ணிடுவான்.
ம்.
எந்த தெய்வங்களும் எந்த இதுக்கும் குடும்பத்துக்கும் கெட்டதை செய்யாது.
ம்.
காளியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தெய்வமாக இருந்தாலும் தெய்வங்கள் வந்து யாருக்கும் கெட்டதை செய்யாது.
ம்.
தெய்வத்தை விட்டு ஏவி விட்டுருக்கான், சுடலை விட்டு ஏவி விட்டுருக்காம்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
ம்.
இவன் சொன்ன ஒரு கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக லேசாக ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதுக்குள்ளே அவங்களுடைய கர்ம வினைகள் எப்படி இருக்கோ அது அது தொடர்ந்துக்கிடும்.
ம். ஓகே.
ஆனால் கர்ம யமன் வந்து பழி பொறுக்க மாட்டான் இல்லையா?
ம்.
அதனால் அவங்க அதை நினச்சி டெய்லி பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கோ இல்லை ஒரு பிள்ளையார் கோயிலுக்கோ போனாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை ஒரு சிவன் கோயிலில் போய் டெய்லி அர்ச்சனை பண்ணி காலம்பரை குளிச்சு வச்சு ஒரு மஞ்சள் தேய்ச்சி வீட்டில் விளக்கப்படுத்திட்டாங்கன்னா அந்த நோய்கள்லாம் போயிடும்.
ம்.
எந்த செய்வன கோளாறு இருக்காது. ஒரு பெண் வந்து என்னைக்கு மஞ்சள் தேய்க்கிறதை விட்டாலும் அன்னைக்கே அரை முக்காலும் அரைங்காலும் அவளுக்கு வந்துடும்.
ஓகே.
என்ன காரணம்னா மஞ்சளுக்கு வந்து எந்த துஷ்ட சக்தியும் பக்கத்தில் வரவிடாது.
ம்.
இது மஞ்சளில் ஒரு சிறப்பு.
ஓகே.
வீட்டு வாசலில் பச்சரிசியை இடித்து லேசாக மஞ்சப்பொடியை கலந்து கொஞ்சம் வெல்லமும் கலந்து கோலம் போடுவாங்க.
ம். ம்.
இதில் அரிசியை பூரா எறும்பு தின்னுட்டு போயிடும், வெல்லமும் எறும்பு தின்னுட்டு போயிடும்.
ம்.
இந்த மஞ்சள் மட்டும் அங்கே கிடக்கும். மஞ்சள் கிடக்கும்போது போயிட்டு வந்து காலை கழுவிட்டு அந்த மஞ்சளை மேய்ச்சிட்டு வீட்டுக்குள்ள வருவான்.
ம்.
அந்த மஞ்சளை மேய்க்கிறனால எந்த கிருமிகளும் உள்ளே வராது.
ம்.
இப்படி தான் செயல்படும். நம்ம கலாச்சாரத்தில் சொன்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாலே எந்த ஒரு கெட்ட சக்தியிலும் வீட்டுக்குள்ளே வராது.
ம்.
கரெக்டாக ஆறே முக்காலுக்கு விளக்கு பொருத்தணும். அந்த தெருக்கோயிலில் பூஜை முடிஞ்சு எப்போ கதை நட சாத்தாங்களோ அப்போ தான் விளக்கணைக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி அந்த மக்கள் மத்தியில் அந்த அதிர்வான ஒரு எண்ணங்களை பிரதிபலிக்கிறதுக்கு இன்றைக்கி சில மீடியாக்கள், இவங்க மீடியா பார்க்க வேண்டாம்னு சொல்லலை, கரெக்டாக அந்த விளக்கு பொருத்த நேரத்தில் விளக்கு பொருத்தி ஒரு நல்ல நிகழ்வுகளை போடலாம், நல்ல நிகழ்வுகளை நடத்தலாம்.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா மாம்சம், மாம்சத்தை தான் பிரபலப்படுத்துவாங்க.
ம். ம்.
அது அடுத்த கலாச்சார சீரழிவை உண்டு பண்ணுறதுக்கு அடுத்தது.
ஆ.
இதெல்லாம் பெரிய தவறு. நம்ம நாட்டினுடைய பண்பாடுகள், கலாச்சாரம் அழிச்சிக்கிறதுக்கு பல மீடியாக்கள் போகணும்.
ஓகே, கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி இந்த செய்வினை அப்படிங்கிறது ஒரு குடும்பத்திற்கு செஞ்சா அந்த குடும்பத்தினுடைய குலதெய்வத்தை தான் முதல்ல கட்டி போடுவாங்க. ஸோ அப்பதான் வந்து அந்த குடும்பத்தை வந்து அந்த செய்வினை வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. குலதெய்வத்தை கட்டுறது மூலியமா தான் இந்த செய்வினை அந்த குடும்பத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துமா?
எந்த தெய்வத்தையும் கட்ட முடியாதும்மா.
ம்.
தெய்வங்களை இவன் கட்ட முடியாது. அதாவது இவன் என்ன கர்ம வினைகள் படி செஞ்சானோ அதைத்தான் இப்போ அனுபவிப்பான்.
ம்.
சா ஒவ்வொரு கர்ம வினைகளுக்கும் ஒவ்வொரு நிர்ணயங்கள் உண்டு.
ம்.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளை.
பிற்பகல் விளையும்.
அதே மாதிரி தான் எந்த தெய்வத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. எந்த கலாச்சார நிகழ்வுகளை, பாரம்பரியமான விஷயங்களை இவன் கடைப்பிடிக்கலையோ அப்போவே தெய்வம் ஒதுங்கிக்கிடும்.
ம்.
அந்த நேரத்தில் இவன் அதை அனுபவிக்க உண்டான வேலையை இவன் செஞ்சிருப்பான்.
ம்.
அப்படித்தான் சில பிரச்சனைகள் நடைபெறுதே தவிர குலதெய்வங்களை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
இறைநிலைகளில் எந்த சாமியவும் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஒதுங்கி போக வைப்பான்.
ம்.
எப்படி மேக்கட்டன் எதிர் விசை வட துருவத்தையும் தென் துருவத்தையும் இப்படி கொண்டு வருமோ அந்த காந்த தானே இப்படி வெளியே போகுதோ அதே மாதிரி சில செயற்பாடுகளை அங்கே செய்வான்.
ம்.
அப்போ அந்த தெய்வங்கள் அந்த இடத்துக்கு வராது.
ம்.
அப்படித்தானே ஒழிய சாமிகளை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது.
ம். ஓகே. அப்போ அந்த செய்வினைகளால ஒரு குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதை குலதெய்வத்தை வணங்குறது மூலியமா அதை நிவர்த்தி பண்ண முடியுமா?
குலதெய்வத்தை ஒழுங்காக பண்ண வணங்கினா தான் இவன் ஒன்றுமே செய்ய முடியாத.
ம்.
இவன் அங்கே அந்த செயல்பாடுகள் இல்லைங்கிற ஆசா பாசங்கள் குடும்பத்தோடு இருக்கணும்.
ம்.
பொன்னாசை, பொருளாசை, மண்ணாசை இது இருந்தாலே கேடு வந்துடும்.
ம்.
சம்பாதிச்சு வாங்கலாம். அடுத்தவன் மேலே பொறாமப்பட்டு கலாங்கணும், அவன்கிட்ட இதை அபகரிக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலே குலதெய்வம் ஒதுங்கிடும்.
ஓகே.
தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தால் குலதெய்வம் எந்த நேரமும் கூட இருக்கும்.
ம்.
தர்ம சிந்தனைகள் இல்லாமல் இவன் வந்து ஒருத்தன் பசித்து வந்திருப்பான், சாப்பாடு வேணும்னு வந்திருப்பான். இங்கே ஊரில் உள்ளது வீணாக துரத்தட்டுவான்.
ம்.
அந்த சாப்பாடை அவனுக்கு கொடுக்க மாட்டான். வழியில் எங்கேயாவது போகிறவங்க ரொம்ப பசியோடு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
ம்.
என்கிட்ட காசு இல்லைனாலும் ரெண்டு மூணு பழத்தையாவது வாங்கி கொடுத்துரு.
ஓகே.
பதினஞ்சு ரூபா வருமா மூணு பழம், அந்த பழத்தையாவது வாங்கி கொடு.
ம்.
அவன் பசி ஆறினவனும் அவனுக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த மாதிரி தர்ம சிந்தனைகள் இல்லைனாலே வள்ளலார் சொல்லுவேன், வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் மனம் வாட கண்டேன மாதிரி பிறர் வந்து பசியால் துடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சுன்னா தெய்வம் தானாக உன்னை தேடி வரும்.
ம். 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 ம்.
இதுதான் தர்ம சிந்தனை. இந்த தர்ம சிந்தனைகள் இருந்தாலே ஔவையாரே சொல்லியிருக்கா, உனக்கு பசிக்கா வேளாண் விட்டு
ம். கண்டிப்பா. ம்.
வீட்டுக்கு போனேன்னா உனக்கு சாப்பாடு கண்டிப்பாக.
ம்.
அந்த உரிமையில் ஒரு சமுதாயத்தை பற்றி அவ்வளோ அழகாக சொல்லிட்டான்.
ம்.
இப்போ எங்கள் ஆட்கள்லாம் அந்த மாதிரி இல்லை. இவன் அடுத்த வீட்டில் இருக்க பிடுங்கிட்டு வந்துடுவான்.
ம்.
அந்த மாதிரி காலங்கள் ஆட்கள் ஒன்று ரெண்டு தான் இருக்காங்களே வெளியே. இப்போ அந்த அந்த குணங்கள் இல்லை.
ஓகே.
என்னைக்கு இப்போ பசிக்கவனுக்கு உணவு கொடுத்தாலே போதும். அடுத்த பிள்ளைகள் வந்து உட்கார்ந்துருக்கும்போது உன் பிள்ளைக்கு நீ சாப்பாடு ஊட்டினேன்னு நீ என்னத்தை சத்தான இறைவனே வந்து உன் பிள்ளைக்கு ஊட்டினாலும் சரி கிடைக்காது.
ம்.
அந்த பிள்ளை சாப்பிட்டுட்டு ஒரு துண்டை உன் பிள்ளைக்கு ஊட்டினேன்னு வை, அந்த பிள்ளையிலேருந்து மூணு பங்கு அதிகமாக உங்களை வந்துடும்.
ஓகே.
இது தர்ம சிந்தனை, தர்ம காரியங்கள்.
ஓகே. ம்.
இந்த மாதிரி ஒழுங்காக செஞ்சோம்னா பிள்ளைகள் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ இந்த பொன்னான நேரத்துல நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்திருந்தீங்க. அதே மாதிரி இந்த பில்லி சூனியம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கா இல்லையாங்கிறதவே வந்து ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. அதற்கான முழு விவரத்தையும் இந்த ஒரு நேர்காணல் மூலியமா எங்களுக்கு கொடுத்ததற்கு ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.